இந்த சோதிடத்தில் நாம் இன்று காண இருப்பது என்னவென்றால், ஜாதகத்தினுடைய 4 பிரிவுகள் உண்டு. அந்த 4 பிரிவுகள் யாதெனில், சவ்யம், அபசவ்யம், சவ்யாபசவ்யம், அபசவ்ய சக்கரம் அப்படிங்கிறது 4 வகை பிரிவு. இந்த 4 வகை பிரிவிலும் வளர்பிறைக்கு 4, தேய்பிறைக்கு 4 என சோதிடம் அல்லது ஜாதகம் 8 வகை பிரிவின் கீழ் இயங்குகிறது. இன்றைய எந்த ஜோதிடருக்கும் அல்லது எந்த ஜாதகர்களுக்கும் 6 வகை பலன் பார்ப்பதில்லை. அதேபோல் அவர்கள் இந்த வளர்பிறை சவியம் தேய்பிறை சவியமும் பார்ப்பதும் இல்லை. இவை இரண்டும் பார்க்கப்படாமலேயே தசா புத்தி மற்றும் கிரக சூழல்களை கணித்து பொய்யான வாக்குறுதிகள் அல்லது பொய்யான வாக்கு பலிதங்களை ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் இது திருவள்ளுவர் சோதிடத்தின்படி ஜாதகம் அல்லது ஜோதிடம் என்பது 8 வகை பிரிவில் அடங்கி, அதில் ராஜ யோகம் என்ன என்ன, வாசி யோகம்னா என்ன, கிரகமாலிகா யோகம்னா என்ன, இப்படி குருச்சந்திர யோகம்னா என்னன்னு பல வகையான யோகங்களை கூறி ஒவ்வொரு வாழ்வியலிலும் மனிதன் எந்த வகையில் வாழ வேண்டும் என்பதை சொல்லப்படக்கூடிய ஜோதிடத்தை நாம் இன்று கையில் எடுத்துள்ளோம். அந்த அடிப்படையில் வளர்பிறை சவ்யம், தேய்பிறை அபசவ்யம், இது ரெண்டுக்கும் பொருந்தக்கூடிய ராசி எண்கள் மேசம் முதலாக 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 என்று இடமிருந்து வலது பக்கமாக வந்து கொண்டே இருப்பது இது ஒரு வகையான சுற்றுதல் ஜாதகம். இந்த அடிப்படை உள்ள ஜாதகர்களை நாம் இனம் கண்டறிந்து அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் என்பதை யூகித்து ஆராய்ந்து சொல்லும் பொழுது தசாபுத்தி பலன்கள் மிகுந்த நல்ல பலன்களை தரும் என்பது சோதிட கூற்று. அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த கணிதத்தை முதலில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்து உங்கள் ஜாதகங்கள் அல்லது உங்கள் ஜோதிடம் வளர்பிறையில் பிறந்தவர் எந்த பிரிவின் கீழ் நீங்கள் வருகிறீர்கள் என்று பார்த்துவிட்டு அதன் அடிப்படையில் பலன் கூறினால் உங்களுக்கு வாழ்நாளில் துல்லிய பலன்கள் கிட்டும் என்பது இந்த ஜோதிடத்தின் வாயிலாக அடுத்தடுத்து நான் காண கிடைக்கும் என்பதே இந்த குமரக்கடவுள் ஜோதிடனுடைய விதிமுறையாகும். நன்றி.